Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கார சட்னி பண்ணலாம், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது, வாங்கோ பார்க்கலாம். 3 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். 5 பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்ல வாசனையாகவே இருக்கும் சின்ன பூண்டு. ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டேன். தேவையான அளவு உப்பு, 5 மிளகா வரமிளகா வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். மிளகா, புளி போட்டால் ஒரு சுற்று சுற்றின்னு வந்துடலாம் நம்ம. இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போடலாம். பூண்டு ஃபஸ்ட்டு பூண்டு போட்டிருக்கேன், இப்போ வெங்காயம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி இது இந்த சட்னி. நான் நல்லா பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி போட்டிருக்கேன். வெங்காயத்தை விட தக்காளி தான் ஹைலைட்டாக இருக்கும், அதனால தக்காளி நிறையா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நல்லா பட்டு மாரி அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குது பாருங்க. தாளிச்சா கலர்ஃபுல்லாக இருக்கும். தாளிக்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இலுப்பச்சட்டி வச்சுருக்கேன், சூடு ஏறட்டும். நல்லெண்ணெயில் தான் இதை நம்ம தாளிக்கணும். சும்மா கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப வேணுங்கிறது இல்லை. ஒரு 2 ஸ்பூன் போதும் வதக்கிறதுக்கு தான். எண்ணெய் நல்லா காயட்டும், காஞ்சோன்னு பார்க்கலாம். கடுகு போடுறேன். இது நல்லா இருக்கும். இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வெளியில் ஒரு டூர்லாம் எடுத்துன்னு போனால் இது பண்ணி எடுத்துன்னு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். வீணாகவே போகாது. 2 நாள் ஆனாலும் வெளியிலே வச்சாலும் வீணாக போகாது. புளி போட்டிருக்கோம்ல, அதனால வீணாக போகாது. உளுத்தம்பருப்பு போடுறேன். அடைக்கி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை போடுறேன். இந்த அரைச்சது நான் ஒரு துளியோண்டு சிட்டிக்க வெல்லம் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா பரவாயில்ல, அதை பற்றி இல்லை. நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். நல்லா கொதிக்கிட்டும், மூடி திறந்து பார்க்கலாம். இப்போ சட்னி நம்ம நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இது ஜோராக இருக்கும். நம்ம பண்ணி பாருங்கள் எல்லாருமே, சூப்பராக இருக்கும். டக்குன்னு ரெடி ஆகிடுது. வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா குயிக்காக ரெடி ஆகிடும். பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. நல்லா இருக்குது, ஜோராக ரெடி ஆகிடுது. துளி கூட பச்சை ஸ்மெல்லு வரல, ரொம்ப நல்லா இருக்குது. அதான் சுண்டி ரெண்டான்னு வந்துடுது சட்னி. தோசை, இட்லி, தோசையை வார்த்து அது மேலே கூட இதை தடவி கூட நீங்கள் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா ஜோராக இருக்கும். கார சட்னி ரெடி. எல்லாரும் பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்க. எல்லாரும் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. ஆஃப் பண்ணிடுறேன்.